பூஜை அலைகளில் என்னென்ன படங்கள் வைக்கலாம் அமைதியான தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் உங்களுடைய வீட்டில் தாராளமாக அந்த தெய்வத்தினுடைய படத்தை வச்சு வழிபாடு வச்சுக்கலாம் தெய்வம் ஏற்றலாம் கற்பூரம் மேத்தலாம் சாம்பிராணி காட்டலாம் ஊதுபத்தி ஏத்தலாம் அமைதியான தெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் காமாட்சி அம்மன் முருகப்பெருமான் பிள்ளையார் இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அமைதியான தெய்வம் ஆங்காரமான தெய்வம் அப்படிங்கிறது வணக்கம் நம்ம ராஜயோகம் டிவில ஆன்மீக தகவல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி இன்னைக்கு நம்மளோட ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் நிகழ்ச்சியில இணைக்கிறாரு வெல்கம் பண்ணிடலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் பொதுவாக வந்துட்டு நம்ம வீடுகளில் பூஜை அறைகளில் என்னென்ன படங்கள் வைக்கலாம் என்னென்ன படங்கள் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே ஒரு பெரிய கேள்வியாக இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இருக்குது சார் பொதுவாக இறந்தவங்களோட படங்கள் வைக்கலாமா வைக்கக்கூடாது இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் வந்து எல்லாத்துக்கும் இருக்கும் அதுக்கு உண்மையான பதில் என்ன சார் பொதுவாகவே உங்களுடைய பூஜை அறையில் வந்து அதாவது தெய்வங்களுடைய படம் இருக்கிறது மிக நல்லது அப்படிங்கிறத விட உங்களுடைய வம்சத்திற்கு வந்து வம்சம் தலைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம் எந்த ஒரு வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் பூஜை அறை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும் உங்களுடைய வீட்டில் வந்து பூஜை எறை வைக்கக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் இருந்தால் கூட சாமி படத்துக்குன்னு ஒரு தனி இடத்தை ஒதுக்கி ஒரு சிறிய சாமி படமாவது அந்த இடத்துல மாட்டி வைக்கணுங்கிறது வந்து ஒரு அம்சமாக இருந்துட்டுருக்குது பெண்களுக்கு எப்படி நெற்றி திலகம் முக்கியமோ அதே மாதிரி குடும்பத்தில் வந்து வசிக்கக்கூடிய பகுதியில் வந்து இந்த சுவாமி படம் இருக்கக்கூடிய அமைப்பு மிக மிக முக்கியமானதாக உன்னதமானதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது அப்படி இருக்கக்கூடிய அந்த சாமி படங்களில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஆர்வம் அதிகமா இருக்கிறதுனால இந்த சாமி வைக்கலாம் அந்த சாமி வைக்கலாம் அப்படிங்கிறத விட எந்த கோயிலுக்கு போனாலும் ஏதாவது நாலு படம் வாங்கிட்டு வந்துருவாங்க காசிக்கு போனாலும் சரி கஜாவுக்கு போனாலும் சரி கோயிலுக்கு போனாலும் சரி பிள்ளையார் கோயிலுக்கு போனாலும் சரி டூரிஸ்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எங்கேயாவது வெளியில் போனாலும் சரி பார்க்குற இடத்துல எல்லாம் ஒரு சாமி படத்தை வாங்கி கொண்டு வீடு பூரா நிறைச்சி வச்சிருவாங்க ஏன்னா இந்த சாமி வரம் கொடுக்கும் அந்த சாமி செல்வம் கொடுக்கும் இப்போ வேற புதுசாக வந்து குபேர பொம்மைன்னு வந்து உயிரே இல்லாத ஒரு பொம்மையை வாங்கி நிறைய வச்சுக்கிட்டு எனக்கு குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படின்னு அந்த பொம்மை வந்து மேற்கு பார்த்து பார்க்கவே இல்லையோ இவங்க அந்த பொம்மையை எல்லா பக்கம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பாங்க எப்படா நமக்கு வந்து குபேர சம்பத்து வரும் அப்படின்னு அந்த மாதிரி இருக்கிறத விட வெறுமனே சுவாமி படம் வச்சிருந்தால் மட்டுமே போதும் குபேர பொம்மை வச்சால் மட்டுமே குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படின்னா குபேர பொம்மை வித்துக்கிட்டு இருக்கிற அந்த கடையில் வந்து அவருக்கு வந்து குபேர சம்பத்து கிடைக்கணும் இல்லையா அவரே ரோட் உட்காந்துட்டு வந்துட்டு குபேர பொம்மை வித்துருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை நீங்க நினைக்கணும் அதனால குபேர பொம்மை அப்படிங்கிறத விட உங்களுடைய குலதெய்வத்தை வந்து வீட்டில் வைக்கலாம் குலதெய்வம் கூட ஒரு சில குலதெய்வத்தை வந்து வழிபடலாமே தவிர்த்து வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிங்கிற குலதெய்வ சாஸ்திரம் இருக்கும் அதனால் அந்த குலதெய்வத்தை வந்து உங்களுடைய வீட்டில் வைக்கலாமான்னு கேட்டுவிட்டு குலதெய்வத்தை வீட்டில் வைக்கக்கூடிய வழக்கம் வந்ததுன்னா தாராளமாக குலதெய்வ படத்தை வந்து வீட்டில் வச்சுக்கலாம் அப்படி குலதெய்வ படத்தை வந்து வீட்டில் வைக்க முடியாதவங்க குலதெய்வத்தை நினைச்சு அணுதினமும் அதிகாலையில் எழுந்த உடனே நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி வலதுகை மோதிர விரலால் பூமா தொட்டு நமஸ்காரம் பண்ணிங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் இதே பிரபஞ்சத்தில் உங்களுடைய குலதெய்வம் எந்த கோடியில் இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அம்சங்களை கொடுப்பார் தான் ஆகணும் அப்படிங்கிறது குலதெய்வ சாஸ்திரத்துடைய மிகப்பெரிய விதி அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி குலதெய்வத்தை படத்தை வைக்கலாம் அல்லது வந்து தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிள்ளையாறு முருகப்பெருமாள் லட்சுமி திருப்பதி இந்த மாதிரி பல்வேறு படங்களை வைக்கலாம் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய கேள்வியில் கேட்டீங்க இல்லையா வீட்டுல வந்து எந்தெந்த சாமி படம் வைக்கலாம் எந்தெந்த சாமி படம் வைக்க கேள்வி கேட்டீங்க இல்லையா இதுக்கு வந்து விரிவான பதில் அப்படிங்கிறத விட சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா அமைதியான தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் உங்களுடைய வீட்டில் தாராளமாக அந்த தெய்வத்தினுடைய படத்தை வச்சு வழிபாடு வச்சுக்கலாம் தெய்வம் மேத்தலாம் கற்பூரம் மேத்தலாம் சாம்பிராணி காட்டலாம் ஊதுபத்தி ஏத்தலாம் அமைதியான தெய்வம்னா என்னங்க சார் அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா அமைதியான தெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் காமாட்சி அம்மன் முருகப்பெருமான் பிள்ளையார் இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அமைதியான தெய்வம் இதில் ஆங்காரமான தெய்வம்னு சொல்லி சொல்கிறீங்கன்னா என்ன சார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆங்காரமான தெய்வம் அப்படிங்கிறது துர்க்கை அம்மன் சம்மந்தப்பட்டது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சமீப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் வழிபாடு அதிகமாக வந்துட்டு இருக்குது நமக்கு வந்து துரோகம் பண்ணுறாங்களே இல்லையோ நம்ம அடுத்தவங்களுக்கு வந்து போட்டி போட்டுட்டு துரோகம் பண்ணுறதுக்காக வாராகி அம்மன் வழிபாடு வச்சுக்கிற மாதிரி ஒரு சூழல் படங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்குது அதனால் வந்து வாராயம்மன் சம்மந்தப்பட்ட படங்களை வீட்டில் வைக்கிறது அதே மாதிரி அனுமன் சம்மந்தப்பட்ட அனுமந்தசாமி சாமி அப்படிங்கிறது உங்களுடைய காரியம் எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தை வீரியத்தோடு செயல்படுத்தக்கூடிய தகுதி அது முதன்மை சம்மந்தப்பட்ட அமைப்பு வந்து அனுமந்தசாமி சாமி காரிய சித்தி அனுமந்தசாமி சாமி என்று சொல்லக்கூடிய அனுமனுக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஆஞ்சநேயருக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான் ஆனால் அந்த ஆஞ்சநேயரை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாதுங்கிற விஷயத்தை ஏன் சொல்றோம் அப்படின்னா சுத்த பத்தமாக இருந்துட்டு இருக்கணும் நம்ம எல்லோருமே என்ன நினைக்கிறோம் அதாவது எல்லோருமே நல்லவங்களாக இருந்துட்டு இருக்கணும் எல்லோருமே நமக்கு நல்லவங்களாக இருந்துட்டு இருக்கணும் யாரும் போட்டி போடக்கூடாது பொறாமைப்படக்கூடாது வந்து அடுத்தவங்க நினைக்கிறோம் ஆனால் அந்த போட்டி பொறாமையில நாம தான் பட்டுக்கிறோம் தன்னுடைய முதுகில் மூட்டை கணக்கில் அழுக்கு வச்சுக்கிட்டு அடுத்தவங்க முதுகு சுத்தம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இன்னைக்கு நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கிறோம் அப்படி இல்லாமல் நீங்கள் எந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ எந்த காரியத்துக்காக சாமி கிட்ட வந்து பக்தியோடு இருக்கிறீங்களோ அந்த காரிய சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் வந்து அதாவது சுத்திகரிக்கப்பட்ட அதாவது மிகப்பெரிய சுய புத்தியோடு அப்படிங்கிறத விட பயபக்தியோடு இருந்துட்டு இருக்கணும் நமக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை யார் வேண்டுமோ அந்த நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை வேண்டவங்க கெட்டது பண்ணாமல் வந்துட்டு இருக்கணும் ஆனால் கெட்டது பண்ணாமல் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்க முடியாது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம் திட்டம் போட்டு கெட்டது பண்ணுறோம் அப்படிங்கிறத விட தெரியாதனமாக கெட்டது பண்ணக்கூடிய சூழல் நிறைய பேர் கந்துட்டு இருக்கோம் அந்த மாதிரி தெரியாதனமாக நடக்கக்கூடிய ஒரு சில கெட்டது உங்களுக்கு தேவையில்லாமல் பலிக்கும் தேவையில்லாமல் பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆஞ்சநேயர் படம் சம்மந்தப்பட்ட படங்களை வந்து வீட்டில் வச்சுக்கக்கூடாது வாராகி யம்மனை வந்து வீட்டில் வச்சுக்கக்கூடாது மாசாணி அம்மன் உங்களுடைய மனசில் நினைச்ச காரியத்தை திட்டத்தை மறுக்காமல் நிறைவேற்றி காட்டக்கூடிய மிகப்பெரிய மகத்துவம் நிறைந்த அந்த மாசாணி அம்மன் படத்தை வந்து உங்களுடைய வீட்டில் வச்சுக்கூடாது மனசுல வச்சுக்கலாம் மாசாணி அம்மாவே இந்த உலகத்தில் எனக்கு யாருமே இல்லை அண்ட நிழலும் இல்லை ஆதரிக்க யாரும் இல்லை நான் அனாதையாக இருந்துட்டு இருக்கிறேன் எனக்கு யாருமே இல்லாத பொழுது ஆத்தா நீ தான் காப்பாற்றின விஷயத்தை அந்த சாமி கிட்ட முறையிடலாம் வேண்டுதல் வச்சுக்கலாம் ஆனால் அந்த சாமி வந்து மனசுல வச்சுக்கலாம் உள்ளத்தில் வச்சுக்கலாம் ஆனால் இல்லத்தில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது ஏன் சொல்றோம் அப்படின்னா அந்த அளவுக்கு சுத்தமாக நீங்க இருக்க முடியாது அப்படிங்கிறதான் அதாவது பக்தி இருக்கலாம் பயம் இருக்கலாம் ஆனால் அந்த பக்தி பயபக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் முழுமையான ஈடுபாடோடு இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் இல்லற வாழ்க்கையில் இருந்துகிட்டு இல்லற வாழ்க்கை இல்லாத சாமியை வந்து நம்ம வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது தேவையில்லாத ஒரு சூழல் ஏற்படும்ங்கிற விஷயத்தை யதார்த்தமாக சாத்திரம் சொல்லி வச்சிருக்குது ஆக சாமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து மனசுக்கு பிடித்த சாமி படங்களை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம் ஆனால் ஆசை ஆர்வம் செல்வம் சேரணும் அதிர்ஷ்டம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசையில வந்து அங்கலாப்புக்கு தகுந்த மாதிரி அங்கங்கே கிடைக்கிற எல்லா சாமியும் வாங்கி கொண்டாந்து உங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா அது அதுவே எதிர்மறை சக்தியாக மாறிவிடும் விஷயத்தை நீங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் நிறைய வீடுகளில் நான் கடந்த காலங்களில் வாஸ்து பார்க்க போகும்பொழுது ஆஸ்திரேலியா வந்து வாஸ்து பார்க்கும் பொழுது ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி வீடு வச்சிருந்தாங்க சந்தோஷம் தான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சான்றோர்கள் என்று சொல்லக்கூடிய ஞானிகள் என்று சொல்லக்கூடிய அந்த சித்தர்கள் படத்தை வந்து வச்சிருந்தாங்க சாமி வீடுக்கு முன்னாடி சித்தர்களை வந்து மதிக்கலாம் மனசார நேசிக்கலாம் சித்தர் ஆசீர்வாதம் வேணுங்கிறதுக்காக நீங்களும் வந்து ஒரு சில நாட்களில் விரதம் இருக்கலாம் சித்தர்களுக்காக நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் உடற்பயிற்சியாகவோ அல்லது யோகாவாகவோ செய்யலாம் ஆனால் சித்தர்களை எக்காரந்த கொண்டும் சாமி படத்துக்கு முன்னாடி வைக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை தயவு செய்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கங்க நீங்கள் ஆர்வ கோளாறு எங்களுடைய பரம்பரையாக அந்த சித்தரை வந்து வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக பரம்பரை சித்தர் அப்படின்னு ஒரு பெயர் வச்சுக்கிட்டு அந்த சித்தரை வந்து முருகர் படத்துக்கு நடுவில் வைக்கிறது குலதெய்வத்துக்கு பக்கத்தில் வைக்கிறது என்ன தான அவர் சித்தராக இருந்துட்டு இருந்தால் கூட அவர் வந்து மானுட தெய்வம் அதாவது தெய்வம் சம்பந்தப்பட்ட மகத்துவம் நிறைந்த தெய்வ படங்களுக்கு மத்தியில் மானுட தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த இந்த சித்தர்களை வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எதிர்மறை சக்திகள் தான் இருக்குமே தவிர்த்து ஏடாகூடமான ஒரு சூழல் ஏற்படுமே தவிர்த்து நல்ல விதமான சூழலுக்கு தடை ஏற்படுங்கிறது உண்மை இது நகைச்சுவையாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுல வெள்ளம் வரும் பொழுது ஒருவர் சொன்னாராம் அதாவது வந்து இந்த மாதிரி வெள்ளம் வருது என்னை காப்பாற்றுன்னு சொல்லி சிவனேன்னு சொல்லி சொன்னாராம் இன்னொரு அம்மாவே சிவன் சொல்லி காப்பாத்துன்னு எழுதாராம் இன்னொரு அப்பா காப்பாத்து சொல்லி எழுதாராம் இன்னொரு வந்து அம்மா அப்பா சிவனே பெருமாளே முருகனே பிள்ளையாரனே எல்லாத்தையும் சொல்லி காப்பாத்து காப்பாற்ற சொல்லி அழுதாராம் கடைசியில் வந்து எந்த சாமியுமே காப்பாத்தில ஏன்னு கேட்டா அம்மா சொல்லுச்சா நீ அப்பா கூப்பிடல அப்பா வந்து பார்த்துக்குவா நான் இருந்துட்டு சொல்லி அம்மா சொல்லுது அப்பா சொல்றாரு நீ அம்மா கூப்பிட்டு அம்மா வந்து பார்த்துக்க சொல்லி இருந்துட்டு சொல்லுது அம்மா அப்பா வந்து சிவன் சொல்றாரு அவன் வந்து உங்கள்கிட்ட வந்து கூப்பிடுறாரு சிவன் ஒதுங்கிறாரு இப்படி ஒவ்வொரு தெய்வம் ஒதுங்கிது எதனால நாலஞ்சு பேர்த்த கூப்பிடும் பொழுது அவரு காப்பாற்றுவார் இவரு இவர் காப்பாற்றுவார் அவர் கடைசியில் பார்த்தா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு நன்மை நடக்காமல் போகுது அப்படிங்கிறது நகைச்சுவை சொல்லப்பட்ட விஷயம்தான் நகைச்சுவையாகவே இருந்தால் கூட நல்லதுக்காக நன்மைக்காக இந்த நிகழ்ச்சியில் மென்மையோடு சொல்கிறேன் ஆர்வ கோளாறுல அதிக ஆசையில் அதிக எதிர்பார்ப்பு ஆன்மீகமாகவே இருந்தால் கூட அளவான ஆன்மீகம் தான் உங்களுக்கு பதமான மிதமான மேன்மையை கொடுக்கும் அளவுக்கு மீறி ஆன்மீகத்தை நம்பிக்கிட்டு அது தப்பு இது தப்புன்னு ஒவ்வொரு விஷயங்களும் ஆச்சாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் வந்து இல்லறம் பாதிக்கும் அப்படிங்கிறது கடந்த காலங்களில் என்னை சந்தித்த வந்து ஒருவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு வந்து அந்த மனை வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கணவர் சாமியே கும்பிட மாட்டேங்கிறாரு வீட்டுக்கு வந்தால் என் மேலே கோபமாக இருக்காரு நான் சாமி சாமின்னு என் கணவருக்காக இத்தனை அச்சனை பண்ணுறேன் இவ்வளவு பிரார்த்தனை பண்ணுறேன் இவ்வளவு விரதம் இருக்குன்னு சொல்லி அவங்க அழுதாங்க அவங்க போனதுக்கப்புறம் கணவர் வந்தார் ஒரே ஒரு நிமிஷம் தனியாக அவங்கள்ட்ட பேசிக்கிறேன் நிமிஷம் கணவர் வந்தார் அவர் மனைவி விட அதிகமாக அழுதார் என்னென்னு கேட்டிங்கன்னா சார் நான் சென்னைக்கு வரும்பொழுது அதாவது பஸ்ஸுக்கே காசு இல்லாமல் காசு கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டு சாப்பாடு இல்லாம மெட்ராஸ் வந்து சேர்ந்தேன் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு நிறைய சம்பாரிச்சு நிறைய இடங்களில் வீடு நிறைய ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன் நிறைய சொத்து பத்து எங்கெங்கே சொத்து இருக்குன்னு எனக்கே தெரியாத அளவுக்கு சம்பாதிச்சிருக்கிறேன் இவ்வளவு சொத்து இருந்தால் கூட இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்னுடைய வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல தொழில் ரீதியான வகையில் ஒரு சில சிக்கல் வரும்பொழுது இந்த உலகத்தில் யாரையுமே நம்ப முடியல நான் வந்து குலதெய்வமாக நினைக்கிறேன் என் மனைவிகிட்டே தான் எல்லா விஷய விஷயத்த வந்து நான் பேசுவேன் ஆறுதலாக பேசுவேன் அந்த மாதிரி ஆறுதலாக என்னுடைய மனைவியிட்ட பேச வரும்பொழுது என்னுடைய மனைவி வந்து அந்த சாமி இந்த சாமி அந்த விரதம் இந்த விரதம் போயிடுறாங்க எனக்கு இந்த உலகத்தில் வந்து ஆறுதலே இல்லாமல் இருக்கிறனால எனக்கு பைத்தியம் பிடிச்சமா இருக்குன்னு சொல்லி போட்டு அவர் அழுதார் அப்படிங்கிறத விட என் காலில் தொட்டு கும்பிட்டு தீர்வு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாரு எதுக்காக சொல்றோம் அப்படின்னா எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் எவ்வளவு அதிகாரம் இருந்தாலும் எவ்வளவு திறமை இருந்தாலும் எவ்வளவு கல்வி இருந்தாலும் இந்த உலகத்தில் வந்து மகத்துவம் அப்படிங்கிறதுக்கு மேலே மனைவி என்ற ஸ்தானம் மிகப்பெரிய ஆறுதலானது மிகப்பெரிய அற்புதமானது ஒரு ஆண் மகனுக்கு மனைவி ஒருவர் மட்டுமே நல்லதான் அமைச்சு வைங்களே அதை விட ஒரு சொர்க்கம் அதை விட ஒரு சொத்து வேற எதுவுமே கிடையாது அந்த மாதிரி உள்ள அந்த மனைவி ஆறுதல் கிடைக்காதனால தான் இவருக்கு வந்து பித்து புருச்சு மாதிரி இருக்குங்கிற விஷயத்தை சொன்னார் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா அந்த மனைவி சாமி கும்பிடுவது தவறு கிடையாது சாமியை கும்பிடக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்ல கிடையாது ஆனால் சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருன்னு சொல்லி எந்த சாஸ்திரம் சொல்லு அப்படிங்கிற விஷயத்தை என்னுடைய அனுபவ ரீதியாக உங்களுக்கு வந்து ஆன்மீகமாக அதே சமயத்தில் நன்மையாக மென்மையாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன் சார் இந்த கேள்விக்கு ரொம்ப தெளிவாக விளக்கத்தை கொடுத்தீங்க சார் ஏன்னா பொதுவாக வந்து குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப முக்கியம்னு சொன்னால் கூட ரொம்ப தூரத்தில் இருப்பாங்க அடிக்கடி போயிட்டு வர முடியாது பொங்கல் வச்சுட்டு வர முடியாதுன்னு ரொம்பவே எல்லாருமே கஷ்டப்படுவாங்க ஸோ அதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க ரொம்ப நன்றி சார் நன்றி என்ன நேர்களே இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன் இதே போல் வேற ஒரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்